வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்புவதாக கூறி 50 லட்சம் ரூபாய் மோசடி, 2 பேர் கைது, 25க்கும் அதிகமான பாஸ்போர்ட்டுகள் பறிமுதல். காரைக்குடி டிஎஸ்பி பிரகாஷ் மேற்பார்வையில் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் ரவீந்திரன் தலைமையிலான தனிப்படை அதிரடி நடவடிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா தம்பிரான் குடிக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவர் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு காரைக்குடி கழனி வாசல் பகுதியில் சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்புவதாகவும் அதற்கான பயிற்சி அளிப்பதாகவும் கூறி விளம்பரம் செய்தார். இந்த விளம்பரத்தை நம்பி சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் கார்த்திக்கிடம் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் வெளிநாட்டிற்கு அனுப்பாமல் காலதாமதம் செய்து வந்ததால் சந்தேகமடைந்த சிலர் கார்த்திக்கிடம் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுள்ளனர். இதனால் வெளிநாட்டு வேலைக்கு ஆட்கள் அனுப்பும் நிறுவனத்தை மூடிவிட்டு கார்த்திக் தலைமறைவாகிவிட்டார். இதுகுறித்து லக்ஷ்மணன் என்பவர் காரைக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்ரே பிரவீன் உமேஷ் உத்தரவின் பேரில் காரைக்குடி டிஎஸ்பி பிரகாஷ் மேற்பார்வையில் காரைக்குடி வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் ரவீந்திரன் தலைமையில் தனிப்படையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இவர்கள் நிறுவனத்தின் உரிமையாளர் கார்த்திக், அவருக்கு உடந்தையாக இருந்த அடைக்கப்பன் ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் இருந்து 2.5 லட்சம் ரூபாய் மற்றும் பத்திரங்கள், 25க்கும் மேற்பட்ட பாஸ்போர்ட்டுகளை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த மோசடி தொடர்பாக மேலும் இருவரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். கைதான இருவரும் 50 லட்சத்திற்கும் மேல் மோசடி செய்திருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது.